சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கிறேன். நித்யானந்த ஸ்புரணம், இந்த வார்த்தையை ஆழ்ந்து உணர்ந்து கொள்வோம். ஸ்புரணம் அப்படின்னா பொங்கி வழிதல், பொங்கி பெருகுதல். நித்யானந்தம்னா எப்பொழுதும் குறையாமல் நமக்குள் பொங்கிக் கொண்டே இருக்கின்ற காரணங்களை கடந்த உற்சாகம். ஒரு காரணத்தினாலே உங்களுக்குள் உற்சாகம் வருமானால் அதற்கு பெயர் மகிழ்ச்சி. காரணங்கள் இல்லாமலேயே இயல்பினாலேயே உங்களுக்குள் உற்சாகம் பொங்கிக் கொண்டே இருக்குமானால், பெருகிக் கொண்டே இருக்குமானால், வழிந்து கொண்டே இருக்குமானால் அதைத்தான் ஆனந்தம்னு சொல்றோம். நம்ம எல்லோருக்குள்ளும் காரணம் இல்லாமல் உற்சாகமும் ஆனந்தமும் உயிர்ப்புத்தன்மையும் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. இந்த சில சத்தியங்களை ஆழ்ந்து உள்வாங்குங்க. இந்த அறிமுக உரை தான் இந்த மொத்த நிகழ்ச்சியினுடைய சாரம். அதனால ஆழ்ந்த அறிமுகத்தை உள்வாங்கினீங்கன்னா இந்த மொத்த நிகழ்ச்சிக்குள்ளும் உங்களால் சென்று இந்த மொத்த நிகழ்ச்சியினுடைய பலனையும் ஆழ்ந்து உணர முடியும். உலகத்துல பலாயிரக்கணக்கான அவதார புருஷர்களும் ஞானிகளும் தோன்றியிருக்கிறார்கள். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அனுபூதியை உலகத்திற்கு சொன்னார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை உலகத்தோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறையை உலகோடு பகிர்ந்து கொண்டார்கள். எந்த ஒரு கருத்தா இருந்தாலும் அவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரி சொல்றதில்லை. உதாரணத்துக்கு உணவை பத்தி கேட்டீங்கன்னா மகாவீரர் என்ன சொல்வார்? சாப்பிடவே சாப்பிடாத அப்படின்னுவாரு. பட்டினியாக இரு, அப்பதான் ஞானம் கிடைக்கும்வார். புத்தர்கிட்ட கேட்டீங்கன்னா இல்ல, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவார். கிருஷ்ணர்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவார்? எப்ப வேணா சாப்பிட்டுட்டே இருக்கு, சாப்பிட்டோன்றதை மறந்துரு, அவ்வளவுதான் அப்படின்னுவாரு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்தை சொல்வார்கள். அவரவர்களுடைய அனுபூதியிலிருந்து அந்த சத்தியங்களை வெளிப்படுத்துகிறார்கள். அதே மாதிரி திருமணத்தை பத்தி கேட்டீங்கன்னா விவேகானந்தர் சொல்லுவார், என்ன சொல்வார்? நேச்சுரலா பண்ணிக்க வேண்டாம்ப்பா, சன்னியாசியா வாழ் அப்படின்னு சொல்லுவார். புத்தர்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவார்? ஏற்கனவே பண்ணி இருந்தாலும் விட்டுட்டு ஓடி போயிடு அப்படின்னுவாரு. கிருஷ்ணர்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாரு? எத்தனை வேணா பண்ணிக்கோ, நம்பரை மறந்துரு, அவ்வளவுதான் அப்படின்னுவாரு. ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் வாழ்க்கையிலிருந்து இந்த அனுபூதியை வெளிப்படுத்துகிறார்கள். அவரவர்கள் வாழ்க்கை முறையிலிருந்து ஒரு ஒரு வாழ்க்கை அனுபூதியை வெளிப்படுத்துறாங்க. இன்னொன்னு, யாருமே தாழ்ந்தவர்களோ உயர்ந்தவர்களோ அல்ல. யாருக்கு யாரையுமே ஜட்ஜ் பண்றதுக்கு நமக்கு ரைட்ஸ் இல்ல. யாரையும் ஜட்ஜ் பண்ண நமக்கு ரைட்ஸ் இல்ல. சோ ஒவ்வொரு ஞானியும் அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறார்கள். சம்ஸ்கிருதத்துல ஒரு பழமொழி உண்டு, ரெண்டு ஞானிகள் ஒரே மாதிரி பேசுனாங்கன்னா தெரிஞ்சுக்கோ அந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் போலின்னு. அப்படின்னா ஒவ்வொருத்தருமே அவர்களுடைய அனுபூதியை வெளிப்படுத்துகிறார்கள், அவர்களுடைய அனுபூதியை சொல்கிறார்கள். ஆனா ஒரு கருத்தில் மட்டும் எல்லாருமே, எல்லா ஞானிகளும் ஒரு கருத்தில் மட்டும் முழுமையாக ஒத்துப்போகிறார்கள், முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படின்னா அது ஒரு அடிப்படையான ஒரு சத்தியமா இருக்கும், காமன் எஜெண்டா. இப்ப ஞானிகளுக்கு மத்தியில காமன் எஜெண்டான்னு நாம செலக்ட் பண்ணி ரெடி பண்ணோம்னா இந்த ஒரு கருத்து மட்டும்தான் காமன் எஜெண்டாவா இருக்கு. அது என்னன்னா, மனிதன் இயற்கையினாலேயே தனக்குள் ஒரு மிகப்பெரிய ஆனந்த சக்தியை உடையவன். அந்த சக்தியின் ஊற்றை அவன் வாழ்க்கையிலே அவனால் திறந்து அனுபவிக்க முடியும். இந்த ஒரு சத்தியம் மட்டும்தான் காமன் எஜெண்டாவா இருக்கு. இந்த ஒரு சத்தியம் மட்டும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, புத்தராகட்டும், ராமராகட்டும், கிருஷ்ணனாகட்டும், ஈஸ்வரனாகட்டும், பூமியில் நடந்த எல்லா ஞானிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சத்தியம் இயற்கையினாலேயே சுபாவத்தினாலேயே நமக்குள் ஆனந்தத்தின் ஊற்று பொங்கிக் கொண்டே இருக்கின்றது. அதை திறந்து நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக்கிக் கொள்ள நம்மால் இயலும். ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு சத்தியம், இந்த ஒரு சத்தியம் மட்டும்தான் எல்லா ஞானிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. Common agenda. பூமிக்கு இத்தனை அவதார புருஷர்களும் ஞானிகளும் வந்ததற்கான காரணம் இந்த ஒரு காரணம், இந்த ஒரு சத்தியம்தான். இந்த ஒரு சத்தியத்தை உணர்த்துவதற்கு.
எல்லா ஞானிகளுமே ஒரு பக்கம் சொல்றாங்க வாழ்க்கை ஆனந்தமயமானதுன்னு. ஆனா எல்லா மனிதர்களுமே ஒரு பக்கம் சொல்றாங்க இல்ல வாழ்க்கை துக்கமயமானதுன்னு. ஒரு பக்கம் பார்த்தா எல்லா ஞானிகளும் திரும்ப திரும்ப சொல்றாங்க வாழ்க்கை ஆனந்தமயமானதுன்னு. இன்னொரு பக்கம் எல்லா மனிதர்களுமே வாழ்க்கை துக்கமயமானதுன்னு சொல்றாங்க. எங்க கேப்? ஏன் இந்த இடைவெளி? எப்படி இதை சரி செய்யலாம்? இந்த இரண்டு கேள்விக்கான அனுபவ ரீதியான விடைதான் இந்த நான்கு நாள் நிகழ்ச்சியும். ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. இங்க நான் செய்ய போறது எல்லாமே ஏன் ஞானிகள் சொல்கின்ற அந்த ஆனந்தம் நம்முடைய அனுபூதியாக இல்லை, அதை எப்படி அனுபூதியாக மாற்றிக்கொள்வது, இந்த சத்தியத்தை அனுபூதியாக வெறும் வார்த்தைகளால் இல்லாமல் அனுபூதியாக உள்வாங்கும் நிகழ்ச்சி தான் இந்த நான்கு நாட்களுமே. நிகழ்ச்சிக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், தயார்படுத்தி கொள்ளலாம். இந்த தயார்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த அறிமுக உரை. ஆழமா புரிஞ்சுக்கோங்க. இந்த நான்கு நாட்களுமே உங்களுக்குள் எப்பொழுதும் குறையாமல் இருக்கின்ற ஆனந்தத்தின் ஊற்றுக்கண்களை திறக்கப் போகின்றோம். அதை திறக்கிறதுக்கு தடையா என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வெளியில் எடுக்கிறோம். இது ஒரு ரசவாதம். தடையாக இருக்கின்ற பொருட்களை வெளியில் எடுப்பதும், அதற்கு உதவியாக இருக்க போகும் பொருட்களை உங்களோடு சேர்ப்பதும். தடையாக இருக்கின்ற பொருட்களை வெளியில் எடுப்பது, உதவியாக இருக்க போகின்ற பொருட்களை உள்ளே சேர்ப்பது. இந்த ஆனந்தத்தின் ரசவாதம் உங்களுக்குள் நடப்பதற்கான நிகழ்ச்சி தான் இந்த நான்கு நாட்களுமே. உங்களுக்கு நான் வைக்கிற முதல் வேண்டுகோள், இது ஒரு ஆழமான வேண்டுகோள், ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நான்கு நாட்களுமே முழுமையாக இந்த நிகழ்ச்சிக்குள் ஆழ்ந்து இயங்குங்கள். Be physical. உங்களுடைய உடல் இங்க இருக்குன்னா உங்கள் உடலுக்குள் வாழுங்கள். உடலை இங்க வச்சுட்டு நீங்க எங்கேயாவது இருக்காதீர்கள். இதுதான் என்னுடைய முதல் வேண்டுகோள். ஏன்னா நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே, காலையில எந்திரிச்சு பல் துலக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க ஏற்கனவே ஆபீஸ் போயிட்டீங்க. மென்டலா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆபீஸ்ல ஃபைல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆபீஸ்ல போய் உட்கார்ந்தீங்கன்னா ஏற்கனவே சாயந்தரம் பீச்சுக்கு போயிட்டீங்க. ஆபீஸ் முடிச்சுட்டு என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. பீச்சுக்கு போனீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிருச்சு அப்படின்னு வீட்டுக்கு உங்க மைண்ட் மைண்ட் திரும்ப போயிருச்சு. எப்ப வீட்டுக்கு திரும்பி போலாம், படுக்கலாம் அப்படின்னு. உண்மையை ஆழ்ந்து உங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பிசிக்கலா எங்க இருக்கீங்களோ நீங்க அங்க இருக்கிறது இல்ல.
நீங்க பிசிக்கலா இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிறதே இல்லை. இந்த நான்கு நாட்களும் நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே இருங்க. இங்க உடம்பால இருக்கீங்கன்னா உணர்வாலும் முழுமையா எங்கேயே இருங்க. உங்க எல்லைக்குள்ளேயே இருங்க. உங்களுடைய ஸ்கின் தான் உங்களுடைய பவுண்டரி, உங்களுடைய எல்லை. உங்களுடைய எல்லைக்குள்ளாகவே இருங்கள். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்க மட்டும் என் பக்கத்துல இருக்கணும்னு நினைச்சு வரல, நானும் உங்க பக்கத்துல இருக்கணும்னு நினைச்சு வந்திருக்கேன். நீங்க மட்டும் என் பக்கத்துல இருக்கணும்னு நினைச்சு வரல, நானும் உங்க பக்கத்துல இருக்கணும்னு நினைச்சு வந்திருக்கேன். நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்துல இருந்தோம்னா ஏதோ ஒரு ரசவாதம் உங்களுக்குள் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த ரசவாதம் முழுமையாக நிகழட்டும். அந்த ரசவாதம் உங்களுக்குள்ள முழுமையா நடக்கணும்னா தயவு செய்து உங்கள் எல்லைக்குள் இருங்கள். உங்களுக்குள்ளேயே இருங்க. Be physical. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க இருங்க. கம்ப்ளீட்டா இந்த மொத்த நிகழ்ச்சிக்குள்ளும் ஆழ்ந்து முழுகுவதற்கான முதல் தேவை நீங்க இருக்கிற இடத்துல பிசிக்கலா இருக்கிறது. இங்க இருக்கீங்கன்னா இங்க இருங்க. வெளியில சாப்பிடுறதுக்கு எந்திரிச்சு போறீங்கன்னா உங்க எல்லைக்குள்ள இருங்க. சாப்பிடும் பொழுதும் அந்த சாப்பிடுறதை மட்டும் செய்யுங்க. தியானம் பண்ணும் பொழுது தியானம் பண்றதை மட்டும் செய்யுங்க. இந்த சக் இந்த சத்தியங்களை, இந்த உண்மைகளை கேட்கும் பொழுது இந்த உண்மைகளை கேட்கறத மட்டும் செய்யுங்க. நீங்க என்ன செய்யறீங்களோ அதை மட்டும் செய்யுங்கள். எங்கு இருக்கிறீர்களோ அங்கு மட்டும் இருங்கள். இது ஒரு அடிப்படையான முதல் தேவை. ஒரு நல்ல ஆழமா புரிஞ்சுக்கோங்க. நீங்க இங்க இல்லாம உங்க உடம்பு என்ன தியானம் பண்ணிட்டு இருந்தாலும் அது சடங்கு தான். நீங்க இங்க இருந்தீங்கன்னா நீங்க சாதாரண ஒரு சின்ன செயலை செய்து கொண்டிருந்தாலும் அது தியானம் தான். நீங்க உங்க பவுண்டரிக்குள்ள வாழும் பொழுது உங்களுக்கு உள்ளும் வெளியிலும் என்ன நடந்தாலும் அது தியானம். ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. ஆழமான தேடுதலோடு, ஆழமான தேடுதலோடு நீங்க என்ன செஞ்சாலும் அது தியானம். உணவு உண்டாலும், தண்ணி குடிச்சாலும், நடந்தாலும், நின்னாலும், பேசினாலும், தூங்கினால் கூட அது தியானம். நீங்க இங்க இல்லாம உங்க உடம்பு என்ன செஞ்சிட்டு இருந்தாலும் அது சடங்கு. இந்த நான்கு நாட்களையும் தயவு செய்து தியானமாக மாற்றுங்கள். ஆழ்ந்து பாத்தீங்கன்னா ஆண்டாளுடைய வாழ்க்கை, ஆண்டாள் ஒன்றும் பெருசா ஒண்ணும் பண்ணிரல, ஒன்னும் கோவில் கட்டிரல, இல்ல மடங்கள் கட்டிரல, இல்ல இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இல்ல, ஒண்ணுமே இல்ல. காலையில எந்திரிச்சு பூவை பறிச்சு அதை தாம் போட்டு பார்த்து மாலை கட்டி, அந்த மாலையும் தான் போட்டு பார்த்து பெருமாளுக்கு சூட்டி இருக்கிறா. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி தியானமாக மாறி அவளுக்கு ஜீவன் முக்தி கொடுத்திருக்கு. செய்கின்ற செயல் அல்ல, செயலுக்கு பின்னால் இருந்த தேடுதல், இருந்த ஸ்திரத்தன்மை, ஆழமான தீவிரமான தேடுதல். தேடுதல் இருந்ததுன்னா, உங்களுடைய பர்பஸ பத்தி தெளிவா இருந்தீங்கன்னா, சாதாரண செயல் கூட தியானமாக மாறி ஜீவன் முக்தியை அளித்து விடும். குங்கிலிய கலய நாயனார்னு ஒரு நாயனார் இருந்தார் அறுபத்தி மூணுல. ஒன்னும் பெருசா அவர் ஒன்னும் பண்ணிடல. காலையில எந்திரிச்ச உடனே கோயிலுக்கு போய் சாம்பிராணி போட்டு வருவார், அவ்வளவுதான். அதுக்கு அவருக்கு ஜீவன் முக்தி. வேற ஒண்ணும் பண்ணல, கோயில போய் சாம்பிராணி போட்டு வர்றார், அதுக்காக ஜீவன் முக்தி. செய்த செயல் அல்ல, செய்த செயலுக்கு பின்னால் இருந்த ஆழமான தேடுதல், ஆழமான ஸ்திரத்தன்மை. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோயிலுக்கு நீங்க போய் பார்க்கலாம், பத்து மட சாம்பிராணிங்க இருக்கும். அவர்களுக்கு ஜீவன் முக்திக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்ன? சடங்கு. சடங்காக செய்யப்படுகின்ற செயல்கள் தியானமாகவே இருந்தாலும் அது சடங்கு தான். நீங்க உங்க உடம்புக்குள்ள இல்லாம என்ன நடந்தாலும் என்ன செய்யப்பட்டாலும் அது வெறும் சடங்கு. அது மேல்நிலைக்கு உங்களை எடுத்து வருவதில்லை, வாழ்க்கையை மாற்றுவதில்லை. அதனால அடிப்படையான தேவை, தயவு செய்து உங்கள் உடலுக்குள் இருங்கள், உங்களுக்குள்ள இருங்க. ஆழமான தீவிரமான தேடுதலோடு மொத்த நிகழ்ச்சிக்குள்ளும் நுழையுங்கள். தேடுதல் தேடுதல் இருந்ததுன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயுமே வாழ்க்கையில ஒரு பெரிய வெறுமை இருக்கு, நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. கல்பதரு நிகழ்ச்சியில நான் சாரமா சொல்ற சத்தியங்கள் இந்த ரெண்டு இரண்டு மூணு தான். அந்த ரெண்டு மூணு சத்தியங்களை தான் இங்கேயும் நான் அறிமுகமா சொல்ல விரும்புறேன். அதுல இருந்து ஆரம்பிக்குது. எப்போ நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற வெறுமைத்தன்மைக்கு வெளியில இருந்து தீர்வு வராது, உள்ளுக்குள்ள இருந்து தான் வந்தாகணும்னு உங்களுக்கு பொறி தட்டுதோ, கிளிக் ஆகுதோ, சில சத்தியங்களை நீங்க கேட்ட உடனே கிளிக் ஆயிடும் உங்களுக்குள்ள. அந்த கிளிக்கிங் நடக்குதோ அப்போதான் நீங்க வந்து சாதகர், தேடுதலை உடையவர். நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. எப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற வெறுமைக்கு வெளியிலிருந்து தீர்வு கிடைக்காது, உள்ளுக்குள்ளதான் நாம கண்டுபிடிச்சாகணும்னு உங்களுக்கு தோணுதோ, அந்த வினாடியிலிருந்து உங்களுக்குள் தேடுதல் மலருகின்றது. அந்த தேடுதலோடு இந்த நிகழ்ச்சிக்குள் நுழைவீர்களானால் இந்த நிகழ்ச்சி உங்களுக்குள் முழுமையான உணர்வு மாற்றத்தையும் நித்யானந்தத்தையும் அளித்துவிடும்.
Nithyanandam.
Nithyanandam.
Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.